நன்றி.
என் பேர் Rajendhiran vayalur கிராமத்தில் குடியிருக்கேன். நீ உய்யகொண்டான் பாசனா குழுன்னு அப்போ வச்சுருந்தேன். அப்போ பிடபிள்யூலே ஒரு ஃபோன் கொடுத்துருப்பாங்க. இந்த கையில் இப்படி சுற்றினேன். அதை சுற்றினோம்னா அந்த அதிகாரிகள்கிட்ட தான் பேச முடியும், வெளியில் யார்கிட்டையும் பேச முடியாது. ஐயாவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த குழுவெலாம் இப்போ செயலிழந்து போயிடுச்சு, ஃபோன் இல்லை. இப்போ திருச்சியிலே காவேரியும் உய்யகொண்டான்னு தான் ஆறுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் எல்லாம் மித்ததெல்லாம் கிளை வாய்க்கால்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு உய்யகொண்டான் கிட்டத்தட்ட ராஜராஜன் சோழன் காலத்திலே வெட்டப்பட்டது. ராஜராஜ சோழன் உய்யகொண்டான் திருமலைன்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் படைப்பலத்தோடு வந்து தங்கியிருந்து உய்யகொண்டானை வெட்டினதுனால உய்யகொண்டான் வெற்றி கொண்டான்னு ராஜராஜ சோழனுக்கு ஒரு பேர் உண்டு. இந்த தஞ்சை பெரிய கோயிலில் ரெண்டாம் சுற்றுப்பிரகாரத்தில் உய்யகொண்டான் வெற்றி கொண்டான்னு கல்வெட்டே இன்னது வரலையும் இருக்குது. அதே மாதிரி ஸ்ரீரங்கம் கோயில்லையும் ஸ்ரீரங்கம் காவேரி ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்தை ஒட்டியே ஓடிக்கிட்டு இருந்திருக்குது. அது அடிக்கடி வெள்ளம் புகுந்து கோயிலில் புகுந்ததுனால கூர்ம நாராயண ஜியருங்கிறவர் ஆற்றை மாற்றி வெட்டி வெட்டி வைக்கிறதுக்கு ஒரு அன்னைக்கு ஆட்சியாளர்கிட்ட சொல்லியிருப்பாங்க நம்மளுக்கு ராஜாக்கள்கிட்ட. இப்போ உள்ள காவேரியை மாற்றி வெட்டி வச்சுருக்காங்க. அந்த பகுதியில் குடியிருந்தவங்களுக்கெல்லாம் மேட்டு சிந்தாமணி குமாரவயல் பகுதியிலலாம் நிலம் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு பத்திரம் கிடையாது. குமாரவயலூரில் ஸ்ரீரங்க ஐயா இருக்கார், அவங்களுக்கு ஒரு 300-400 ஏக்கர் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் பத்திரம் கிடையாது, ஒரு ரசீது மட்டும்தான் இன்ன வரலையும் போட்டு கொடுக்குறாங்க. அது மாதிரி ரெண்டாவது மேட்டூர் வயலூர் திருச்சி மாவட்டத்திலே வாழை உற்பத்தியிலே முதலிடமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 60-70,000 ஏக்கர் சாவடி பண்ணிகிட்டு இருந்தான். அது படிப்படியாக குறைஞ்சு இன்றைக்கி ஒரு 16,000 ஏக்கர் 15,000 ஏக்கர் தான் சாவடி பண்ணுற அளவுக்கு குறைஞ்சிருச்சு. தேனி மேட்டுப்பாளையில் வாழை ஆராய்ச்சி மையம் வந்ததுக்கப்புறம் தேனி மேட்டுப்பாளையம் முதல் இடத்துல இருக்குது. ரெண்டாவது காவேரி நீரே மேக்னீசியம் சல்பர் அதிகமாக இருக்கிறதுனால இது ஏற்றுமதிக்கு உகந்த தண்ணீர் ரகம் கிடையாது அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. திருச்சி மாவட்ட வாழையே ஏற்றுமதிக்கு தகுந்த உரம் கிடையாது. நெல் மகசூலாக இருக்கட்டும், வாழையாக இருக்கட்டும், இது மகசூலே இந்த காவேரி தண்ணினால மகசூலே இழப்பு ஏற்படுது. எங்களுக்கு 16 நேந்திரம் தாறு 16 கிலோ 17 கிலோ வந்துச்சு. இன்றைக்கி 10 கிலோ கூட வர மாட்டேங்குது. அதே மாதிரி ரொபோஸ்டா அந்த G9ன்றது திருச்சி மாவட்டத்தில் எங்கே நாங்கள் தான் திருச்சி மாவட்டத்தில் எங்கள் ரொபோஸ்டா வாழையிலேருந்து தான் இந்த G9 கண்டுபிடிச்சாங்க. நாங்களே ஒரு 5000 கன்று அங்கே வாழை ஆராய்ச்சி மையத்துக்கு கொடுத்தோம், கூப்பா கிருஷ்ணன் சொல்லி. இன்றைக்கி இந்த மேட்டூர் காவேரி நீரை இந்த சல்பரையும் மேக்னீசியத்தையும் குறைக்கிறதுக்கு, கழிவு நீரெல்லாம் குறைக்கிறதுக்கு உண்டான வழிவகையை இந்த அரசு குருசாமி ஐயா அவர்கள் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது ஒரு